ஸ்ரீராமரை தரிசிக்க மகா புண்ணிய சேத்திரம். மூன்று நாட்கள் அயோத்தியா மற்றும் நைமிசாரண்யம் புனித யாத்திரை. ஜூலை பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. உடனே முன்பதிவு செய்யுங்கள். Sri Agragaram group of companies, Chennai.
Channel five நெஞ்சங்களுக்கு வணக்கம். அருமையான ஒரு நாள் திருச்செந்தூரிலே செந்தில் ஆண்டவனுக்கு குடமுழுக்கு. அந்த நன்னீர் விழாவை காண கோடான கோடி மக்கள் அங்கே திரண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் இன்று மிகப்பெரிய ஒரு புண்ணியம் செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நாளில் முருகனை பற்றி நமக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் பேசுவோம். எல்லாம் புராண கதைகளில் உள்ளதான், நம்ம திரைப்படங்களில் கூட பார்க்க பார்த்துருக்கலாம். அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதாவது முருகன் எல்லா இடங்களிலுமே மலைகள் மீது இருப்பார். திருச்செந்தூரில் மட்டும்தான் வந்து கடல் மட்டத்திலிருந்து அடியில் கொஞ்சம் தாழ்வான பகுதியில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே தெரிந்த ஒன்று. இப்படிப்பட்ட அந்த முருகனுக்கு பல பல கதைகள் இருக்கிறது. அதில் ஒரு கதை தான், ஒரு சிறுவனுக்கு குறைந்த ஆயுளே நல்கியிருக்காங்க கடவுள். இந்த பையனுக்கு இவ்வளோ வயசு வரைக்கும் தான் இருப்பான், அதுக்கு மேலே அவன் இறந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சிறுவன் மிக பெரிய ஒரு முருக பக்தனாக இருந்திருக்கான். இந்த முருக பக்தன் வளர்ந்து வளர்ந்து வரும்போது அந்த வயசுக்கு வந்த உடனே அவனுடைய உயிர் போக போகுது. யமன் வர ஆரம்பிச்சிட்டாரு, அவன் நெருங்க ஆரம்பிச்சிட்டாரு. எருமையில வர்றது அந்த பையனுக்கு உணர முடியுது. உணர முடிஞ்ச உடனே நம்ம உயிர் போக போகுது. அந்த சிறுவன் அங்கிருந்து ஓடி வர்றான். ஓடி வந்து முருகனோட காலை கட்டி பிடிச்சுக்கிறான். கட்டி பிடிச்சிட்டு அவன் என்ன சொல்றான், முருகா என்னை எப்படியாவது காப்பாத்து, என்னைய யமன் எருமையில துரத்திட்டு வர மாதிரி என் கண்களுக்கு தெரியுது, எப்படியாவது என்னை காப்பாத்துன்னு முருகனோட காலை இறுக்கி பிடிச்சிட்டு கேட்கறான். அப்போது சொல்றான், அந்த ஒரு சில வார்த்தைகள் சொல்றான், முருகனை பார்த்து சொல்றான். எருமை ஏறி யமன் வருகையிலே முருகன் வே மயிலேறி வருவானே நம்மை காப்பாற்றுன்னு சில வரிகள் இருக்குதே கந்த புராணத்துல, அது உண்மை இல்லையா அப்படின்னு முருகனை பார்த்து கேட்கறான். இன்னொரு இதுல அருணகிரிநாதர் ஒரு அழகா வரி எழுதியிருக்காரு. முருகன் இருக்கையிலே நாள் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நமன் என்ன செய்ய போகிறான்னு சில வரிகள் எழுதினாரு அருணகிரிநாதர், உங்களுடைய அடிமை. அவர் எழுதினதும் பொய்யா, என்னை காக்க நீங்க வரமாட்டீங்களான்னு சொல்லி முருகனை பார்த்து கேட்டுட்டே இருக்கும்போது யமன் அருகே வரும்போது அந்த பையன் மூச்சு திணறி மயக்கம் போட்டு முருகனோட காலடியிலே கிடக்கிறான். அப்படி அங்கே வந்த யமன் என்ன பண்றாருன்னா பாசக்கயிறை தூக்கி அந்த பையன் மேல போடுறாரு. பையனை விட்டு சற்று விலகி முருகனோட கையில விழுந்துருது. முருகன் காட்சி அளிச்சிடுறாரு. என்னுடைய பக்தன் எனது சன்னிதானத்திலே வந்து நீங்க வந்து உயிர் எடுத்துட்டு போக பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் எனது கடமையை செய்ய வந்தேன் அப்படின்னு யமன் வாதம் பண்றார். தர்க்கம் போய்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கு நடுவுல. இல்லை நீ உயிர் எடுக்கக்கூடாதுன்னு இவர் சொல்ல, இல்லை அவர் வந்து இல்லை எடுத்தே ஆகணும்னு அவர் சொல்ல, இல்லை என்ன சன்னதியில் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து இப்படி பிடிக்க முடியும்னு முருகன் கேட்கும்போது, நான் எந்த ஒரு பக்கமும் பார்க்கக்கூடாது, நியாயத்தை மட்டும்தானே பார்க்கணும், அதனால தானே எனக்கு அந்தகன்னு பெயர் அப்படின்னு சொல்றாரு. யமனுடைய பெயர் அந்தகன். அதாவது எந்த ஒரு விருப்பு வெறுப்புகள் பாவங்கள்லாம் பார்க்கக்கூடாது, யாராக இருந்தாலும் உயிர் எடுத்துடணும் அப்படின்றனால அந்தகன் அப்படின்னு எனக்கு பெயர் இருக்குல்ல அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, எடுக்கக்கூடாது அப்படின்னு முருகர் சொல்றாரு. யமன் விடுற மாதிரி தெரியல, நான் உயிரை எடுத்து அவன்ட்டு முன் அப்படியே முன்னா நகர்ந்து வர்றாரு. அப்போ முருகர் வார்த்தை சொல்றாரு, இதற்கு மேல் நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உனது விதியை முடிப்பேன் அப்படின்னு முருகர் சொல்றாரு. அதற்கு அழகா யமன் சொல்றாரு, எனது உயிரை எடுக்கவா, இந்த காலனுக்கே ஒரு காலனா, அதுவும் இந்த வேலனா, எனது சிவபெருமானின் பாலனா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. சிரிச்ச உடனே முருகருக்கு கோபம் அதிகமாயிருது. யமன் நம்மளை பார்த்து கிண்டல் பண்றதா அப்படின்னு, இதற்கு மேல் உன்னை விட்டு வைக்க முடியாது, வேலை உனதுக்கு பழி வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அந்த வேலை தூக்கி வீசுறாரு. இந்த வேல்கள் எல்லாம் அப்படியே சுத்தி நிக்குது அந்த யமபெருமானை சுத்தி. நின்ன உடனே யமனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே மும்மூர்த்திகளையும் அழைக்கிறார். மும்மூர்த்திகளை வாருங்கள், என்னை காத்தருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிவன், பார்வதி, விஷ்ணு, பிரம்மா எல்லாமே வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன இங்கே இப்படி பண்ணிட்டு இருக்க முருகா, நீ செய்யறது தவறு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை, எனது பக்தியை நான் காத்தருள வேண்டும், அதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்னு இவர் சொல்ல, அவங்க அப்பா அம்மா மாமா பிரம்மா எல்லாருமே வந்து இல்லை அது தவறுன்னு சொல்லும்போது, எப்படி தவறு அப்படின்னு கேட்ட உடனே, நீ எப்படி ஒரு உயிரை எடுக்கிறது உலகத்தில், அப்புறம் எப்படி மக்கள் தொகை அதிக அதிகமாயிடுமே, எப்படி உலகத்தை நம்ம காப்பாற்றுறது, இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. அதெல்லாம் விளக்க ஏற்க மறுக்கிறார் முருகர். உடனே பார்வதி தாய் வந்து, இல்லை மகனே, நீ செய்கிற தவறு அப்படின்னு இவர் திரும்ப கேட்கிறார். அப்போ நீங்கள் செய்ததும் தவறு தானே அப்படின்னு. நான் என்ன தவறு செய்தேன்? ஆமாம், உங்களுடைய பக்தன் அபிராமப்பட்டர் ஒரு முறை அமாவாசைக்கு பதிலாக பௌர்ணமி என்று தவறாக கூறிவிட்டு மரணத்தின் எல்லையிலே நிற்கும் போது நீங்கள் உங்களுடைய காதிலே அணிந்திருக்கக்கூடிய அந்த தாளங்கத்தை தூக்கி எறிந்து, இதுதான் நிலா, இதிலிருந்து வருவதுதான் ஒளி, இதுதான் பௌர்ணமின்னு அறிவித்து உங்களுடைய பக்தனை காத்தீர்களே, அப்ப அது வந்து தவறு கிடையாதா அப்படின்னு திரும்ப இவர் கேட்கிறார். தாய்னால பேச முடியல. ஆகா மகன் நம்மளிடையே குறுக்கு கேள்வி கேட்கிறானே அப்படின்ட்டு. சரி, உடனே மாமா விஷ்ணு வர்றாரு. மருமகனே, அது பெண்களுக்கே உரிய ஒரு ஒரு பாவ குணம், இரக்க குணம், அதனால வந்து பண்ணிட்டா என்னுடைய தங்கை, என்னுடைய தாய், அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது அப்படின்ன உடனே, ஓ தாய் அறியாமல் செய்தார், நீங்கள் அறிந்து திட்டமிட்டு செய்தீர்களா அப்படின்னு முருகன் மாமனை பார்த்து கேட்கிறார். யார்? விஷ்ணுவை பார்த்து. நான் என்ன செய்தேன் அப்படின்ன உடனே, இரணியனுக்கு மனிதனாலும் விலங்காலும் எந்த ஒரு ஆபத்தும் வராதுன்னு சொன்ன உடனே, நீங்க நரசிம்ம அவதாரம், மனிதனும் விலங்கும் சேர்ந்து ஒரு புதிய அவதாரத்தை எடுத்தீங்களே, எடுத்து உங்களுடைய பக்தன் பிரகலாதனை காப்பாத்துறதுக்காக இரணியனை கொன்னீங்களே, அப்போ அது என்னது அப்படின்னு சொல்லி மாமாவையும் ஒரு குறுக்கு கேள்வி. அவரும் பதில் பேச முடியல. உடனே சிவன் டென்ஷன் ஆகுறாரு. நீ என்னடா அம்மா பேச்சையும் கேட்க மாட்ற, மாமா பேச்சையும் கேட்க மாட்ற, நீ இப்படி ரொம்ப பண்ணினா டென்ஷன் ஆயிடுவேன்னு சிவன் மிரட்ட, இவர் உடனே அப்போ இந்த மாதிரி எதிர்க்கிறதுக்கு காரணமே நீங்க தான் எனக்கு குரு அப்படின்ட்டாப்புல. நான் குருவா, நான் என்ன பண்ணேன்? ஆமா, நீங்க என்ன பண்ணீங்க? உங்களுடைய பக்தன் யாரு? மார்க்கண்டேயன். அந்த மார்க்கண்டேயனை உயிரை எடுக்க காலன் வரும்போது காலனை காலால் எட்டி உதைத்து கொன்றீர்களே, அப்போ உங்க பக்தன் உங்களுக்கு முக்கியம், அப்ப என் பக்தன் எனக்கு முக்கியம் இல்லைன்னு அடுத்த ஒரு கேள்வி. அம்மானால பேச முடியல, மாமாவால பேச முடியல, இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய கடவுள் ஈசனாலையும் பேச முடியல. மூன்று பேரையும் எதிர்த்து நிற்கிறார் ஒரே நபர். அப்போது முருகர் திரும்ப கேட்கிறார், தாயே, அபிராமப்பட்டருக்காக நீங்கள் அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றலாம், மாமா உங்களுடைய பக்தனுக்காக நீங்கள் புது பிறவியவே எடுக்கலாம், தந்தையே உங்கள் பக்தன் மார்க்கண்டேயனுக்காக நீங்கள் காலனையே கொல்லலாம், இதெல்லாம் வந்து சரி, இதுக்கு வந்து நான் வந்து விதிமுறைகளை நீங்களாம் மீறலாம், விளக்கம் கொடுக்கலாம், ஆனால் நான் மட்டும் விதிமுறைகளை மீறக்கூடாது, நீங்கள் கொடுக்கும் விளக்கத்தை நான் கேட்டுக்கொண்டு அமைதியாக செல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் தர்க்கம் பண்றாரு. அப்பாவா அம்மா மாமா எல்லாரும் பேசி பார்க்குறாங்க, முடியலை. கடைசியா ஒரே ஒற்றை கேள்விதான் கேட்கிறார். இப்போது எனது பக்தனை உயிரை எடுக்காமல் எவன் போக போகிறாரா, இல்லை எவனோடு சேர்ந்து நீங்கள் எல்லோரும் என்னோடு போர் தொடுக்க தயாராக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஸ்வரூபத்தை காட்டுறாரு. அந்த விஸ்வரூபத்தை பார்த்த உடனே தான் சிவன், விஷ்ணு, பார்வதி, பிரம்மன் எல்லாருமே சொல்றாங்க, உன்னுடைய அந்த விஸ்வரூபத்தை பார்க்கத்தான் நாங்கள் ஒரு திருவிளையாடத்தை நிகழ்த்தினோம், நீ என்ன வரம் கேட்கிறாயோ சொல், நாங்கள் தருகிறோம் அப்படின்னு அந்த இடத்துல வச்சு கொடுக்குறாங்க. அப்பதான் முருகர் சொல்றாரு, என்னை வேண்டி முருகா முருகா என்று சொல்லி யார் வருகிறார்களோ அவர்களுடைய உயிரை எடுக்கும் முன் யமன் என்னிடம் அனுமதி கேட்க வேண்டும், அதற்கு பிறகுதான் அவர் அந்த உயிரை நெருங்க முடியும், இந்த வரத்தை எனக்கு கொடுங்கள்னு முருகர் வாங்குறார் அன்னைக்கு. அன்று தொட்டு இன்று வரை நமக்கு உயிருக்கு ஆபத்தோ உங்களுடைய வாழ்க்கை ஏதோ பெரிய மிக கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் முருகா முருகா என்று நீங்கள் நின்ற இடத்தில் வேண்டினாலும் அந்த இடத்தில் முருகன் உங்களுக்காக வந்து நிற்பான் அப்படின்னு அன்றைக்கு சொல்லிட்டு போனார் முருகன். அதன்படி இன்றும் லட்சோப லட்ச மக்கள் குன்றுகளிலும் சரி கடல் கரைகளிலும் சரி முருகனை வழிபட்டு தான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த செந்தில் ஆண்டவனுக்கு, குமரனுக்கு திருச்செந்தூரிலே குடமுழுக்கு அருமையாக நடந்திருக்கிறது. இந்நாள் முதல் முருகனை பெரிய அளவுல மக்கள் முன்னாடிலாம் பெருசா பேசுகிறார், இப்போ முருகா முருகா என்ற சொல் எங்கு பார்த்தாலும் ஒலிக்கிறது. இந்த முருகனின் பக்தி தமிழோடு தமிழ்நாட்டோடு நிற்காமல் உலகம் முழுதும் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீங்களும் விரும்புங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டே இருங்க. முருகனை பற்றியும் பல கடவுள்களை பற்றியும் நாம் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீராமரை தரிசிக்க மகா புண்ணிய சேத்திரம். மூன்று நாட்கள் அயோத்தியா மற்றும் நைமிசாரண்யம் புனித யாத்திரை. ஜூலை பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. உடனே முன்பதிவு செய்யுங்கள். Sri Agraharam group of companies, Chennai.